வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி.தி.பிரதிபா ஸ்ரீ. திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் கற்றாருள் கற்றார் எனப்படுவர். கற்றார் முன் கற்றச் செலச் சொல்லுவார். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். கற்றார் முன் கற்றச் செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. வாளொடியன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடியன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. பல்லவை பகையகத்து பேடிகை அல்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சி கற்றச் செலச் சொல்லாதார். நன்றி, வணக்கம்.